பெண்களை பின்தொடர்ந்தாலே 5 முதல் 7 ஆண்டு வரை கடும் தண்டனை என்றும் அறிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சிறுமிகளை வந்து பாலியல் வல்லுறவு கொண்டால் தூக்கு தண்டனை வரை அறிவித்து.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுத்து பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் வன்கொடுமை என்பது யாராலும் மன்னிக்க முடியாத குற்றம். இத்தகைய கொடூர குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு வழங்கப்பட வேண்டிய தண்டனை என்பது இத்தகைய செயல்களில் ஈடுபட முனைவோருக்கான கடும் எச்சரிக்கையாக இருந்திட வேண்டும்.
பார்த்தீங்கன்னா அதிமுக மிக முக்கியமான பிரமுகர் இதே பாலியல் வல்லுறவு, அதுவும் சிறுமியை பாலியல் வல்லுறவு செய்ததும் ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கிறது. அதற்கான முற்றுப்புள்ளியில் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ளலாமா?
இல்ல, கண்டிப்பா எடுத்துக்கலாம். ஏன்னா தொடர்ந்து இந்த போராட்டங்களை கையில் எடுத்த போது திமுக அரசு இதற்கான எந்த நிலைப்பாடும் எடுக்கல, அல்லது எதுவுமே சொல்லாம இருந்த பட்சத்துல இந்த சட்டமும் என்ன சொல்றது, என் போன்ற பெண்களை எடுத்துக்கோங்களேன், என்னோட பர்சனல் லைஃப்லயே எடுத்துக்கோங்க, என்ன போன்ற வெளியில பொது வெளியில வர்ற வந்து இயங்குகிற பெண்களுக்கு பெரியாரோட கொள்கைகளும் அவரோட வழி நடத்தலும் தான் எங்களுக்கு வந்து வழி நடத்துது. எங்களை வந்து அவரோட கொள்கைகள் தான் வழி நடத்துது. அதே சனாதனவாதிகள் பிற்போக்குவாதிகள் தானே இப்பவும் இந்த பேச்சுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்ப பெரியாரை ஏன் ஒரு சமூகமே கொண்டாடுது? நீங்க சமூகம் கொண்டாடுறது கூட விடுங்க, பெண்கள் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு பாக்கணும்ல. பெரியாருக்கு, ஈவே ராமசாமிக்கு பெரியாருன்னு பேர் வச்சது யாருன்னு பாருங்க.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான கவிஞர், எழுத்தாளர், தோழர் திரு மகாலட்சுமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
2 நாள் பார்த்திருப்பீங்க நீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
சீமான் பேசிய பேச்சு என்பது, குறிப்பாக பெரியார் குறித்த பேச்சு என்பது பெரிய அளவில் சர்ச்சையாக தமிழகம் முழுவதும் வெடித்திருக்கிறது. சில இடங்களில் வன்முறை கூட நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அந்த பேச்சை திரும்ப பெறுவதாகவோ மன்னிப்பு கேட்பதாகவோ இதுவரை சீமான் அறிவிக்கவில்லை. அவர் சொல்றது என்னன்னா, பெண்ணியவாதியா அவர்? யார் பெண்ணியவாதி? தமக்கையோடும் தாயோடும் மகளோடும் உறவு கொள்ள சொன்னவரா பெண்ணியவாதிங்கிற மிக கீழ்த்தனமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஒரு பெண்ணியவாதியாக செயல்படுற நீங்களே அதை எப்படி?
என்னன்னா சீமான் பத்தி பேசணும்னா இது வரைக்கும் நான் பொது வழியில பேசினதில்லை. ஆனா தொடர்ந்து அவரோட உளறல்களை கடந்த ஆண்டுகள்ல நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். உளறல் மட்டும் இல்ல, அவரோட பேச்சு எப்பவுமே வந்து பெண்களுக்கு எதிராக அல்லது அரசியல் பார்வையில இருந்து பார்த்தாலும் கூட நம்மளுக்கு வந்து ஒரு அதிருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்டா தான் எப்பவுமே இருக்கும். அதுல இவர் யாருக்காக பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழர்கள்னு சொல்றாரு, தமிழ் தேசியம்ங்கிறாரு. ஆனா தமிழர்களுக்கு எதிரான, பெண்களுக்கு எதிரான விஷயத்தை தான் அவர் தத்துவார்த்தமாவும் பேசுறாரு, அல்லது அவரோட செயல்பாடுகள் அப்படிதான் காமிக்குது. சொந்த வாழ்க்கையிலையும் நிறைய விமர்சனங்களை அவர் குறித்து நம்ம பாக்குறோம். அந்த இதுலயும் நம்ம சொந்த வாழ்க்கைன்னு ஒதுக்குனாலும் ஒரு தலைவரா வரக்கூடிய, தன்னை பெரிய தலைவரா போற்றுகிற ஒரு மனிதர் வந்து சொந்த வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம விமர்சனத்துக்குரியதா தான் இருக்கு. அதுலயும் அவர் முரண்பட்டு தான் நிற்கிறார். அவை பெரியாரா தொடர்து அப்படிங்கிறது என்ன அரசியல் பார்வையில பெரியார தொட்டிருக்காருன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்க ஒரு மனிதர் ஏன் திடீர்னு வந்து பெரியாரை பத்தி பேசணும்? அவரோட கொள்கையில அவர் சொல்றாரு, பேட்டி முழுக்க பார்த்தேன் நேத்து, ரொம்ப காமெடியா இருக்கு. அவர் சொல்ற, நான் பிரபாகரனை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் வந்து மாறினேன், நான் தெரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறாரு. ஒரு சில நிமிடங்கள்ல நீங்க பிரபாகரை சந்திச்சு இந்த உலகத்தையே அழிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரியவே இல்லை. அந்த விஷயம் மட்டும் ரொம்ப புதிராதான் இருக்கு இப்ப வரைக்கும். ஏன்னா பிரபாகரன் கேப்டன் பிரபாகரனோட இருந்த தலைவர்கள் கூட, அவரோட இருந்து பயணித்த தலைவர்கள் கூட பிரபாகரனை தனக்கு சொந்தமா இவ்வளவு தூரம் கொண்டாடவே இல்லை. ஆனா இவர் தனக்கு மட்டுமே சொந்தமானவர் மாதிரி இவர் அவரை எடுத்துட்டு பேசும்போது நமக்கு ஒரு எரிச்சல் வருது. அவர் வந்து ஒரு தமிழின தலைவரா தான் பாக்குறோம், ஈழ விடுதலைக்கான ஒரு தலைவரா பாக்குறோம். ஆனா தனக்கு மட்டுமே சொந்தமான ஒரு தலைவர் மாதிரி பேசிட்டு இன்னும் விமர்சனத்துக்குரிய விஷயங்களை அவர் தொடர்ந்து உளறிட்டே இருக்கிறார். அது யாரை கீழ்மைப்படுத்துன்னு தெரியல. எனக்கு சொல்ல போனா தமிழ் தேசியம்ன்ற பேர்ல இவர் தமிழர்களை வந்து மேலும் மேலும் அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறாருன்னு தான் எனக்கு தோணுது. இன்னொரு பெரியாரை பத்தி அவர் பேசும்போது நிறைய விமர்சனம் சொல்றாரு. இப்ப பெரியார் குறித்த விமர்சனங்கள் இருக்கு எல்லாருக்குமே. இப்ப பாரதிதாசனோட தமிழ்தாய் வாழ்த்த பாடுங்கன்னு சொல்றாரு இல்லையா, நாம அதை கூட பார்ப்போமே. இப்ப பாரதியார் இவர் கொண்டாடுகிற, இவர் சொல்ற அதே பாரதிதாசன் பெரியார ஒரு வார்த்தையில் கூட இழிவுபடுத்திதான் எனக்கு இல்லை. ஏன்னா பெரியார கொண்டாடி இருக்கிறார், எங்கேயுமே இல்ல, கொண்டாடி இருக்கிறாரு.
எங்கேயுமே.
சொல்ல போனா அவர் எழுதின பாடல் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கொண்டாடப்பட வேண்டிய வரிகள் என்னன்னா, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும். அவரோட மண்டையில இருக்கிற அந்த விஷயத்தை, அவர் ஞானத்தை இந்த உலகமே தொழுங்கிறாரு. அப்ப நீங்க யார முன்னிறுத்தி வந்து பெரியார் அடிக்க பாக்குறீங்க? அது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நீங்க சொல்லுகிற அதே ஆட்கள், அதே பெரிய மனிதர்கள், அறிஞர்கள் எல்லாருமே பெரியார கொண்டாடி இருக்கிறாங்க. சொல்ல போனா எதிரிகள் கூட, எதிர் அரசியல் பண்ண ராஜாஜி கூட பெரியாரை மிக நட்போட அணுகி இருக்கிறாரு. அவரோட பல விஷயங்களை வந்து அரசியல்ல செயல்படுத்தி இருக்கிறாரு.
அதை நம்ம வரலாறுகளை பாக்குறோம். இப்ப யார சொல்லி இவர் வந்து பெரியார அடிக்கிறாரு அப்படிங்கிற கேள்விதான் ரொம்ப காமெடியா இருக்கு. ஆனா இவர் காமெடியா பேசினாலும் இவரை நம்பி இருக்கிற ஒரு அமைப்பு அல்லது இவரோட தம்பிகள் அவங்களோட நிலைமை நினைச்சாதான் நமக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன்னா மாறுறேன் மாறுறேன்னு சொல்லிட்டே இருக்காரு. கடந்த காலத்துல 10 ஆண்டுகள்ல அவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் பல்ட்டி அடிச்சுட்டே தான் இருக்காரு. அப்ப எந்த ஒரு கருத்துல எந்த ஒரு கொள்கையிலையும் அவர் ஒரு நிலையா இருந்ததே இல்லை. அந்த நிலைப்பாட்டை கொள்கையை மாத்திட்டே இருக்கிறதா தான் சொல்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பேட்டிக்கு பிறகு யாருமே அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கல, ஒரே ஒரு ஆளை தவிர. யாருன்னு பாத்தீங்களா, யாரெல்லாம் பிற்போக்குத்தனத்து
இல்ல, ஹச்ராஜா கொடுத்திருக்காரு, அண்ணாமலை கொடுத்திருக்காரு, ஹச்ராஜா கொடுத்திருக்காரு, அண்ணாமலை கொடுத்திருக்காரு, குமாரசாமி கொடுத்திருக்காரு, அர்ஜுன் சம்பத் கொடுத்திருக்காரு.
அதுதான் அது யாரெல்லாம் அதுதாங்க அந்த வரிசையை பாருங்க. நீங்க வரிசையை பார்த்தாலே தெரிஞ்சிடும் யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். யாரெல்லாம் பெரியாருக்கு எதிரா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப நுணுக்கமா பாத்தீங்கன்னா, சனாதனவாதிகள் எதிர்க்கிறாங்க, பிற்போக்குவாதிகள் எதிர்க்கிறாங்க. அதே சனாதனவாதிகள் பிற்போக்குவாதிகள் தானே இப்பவும் இந்த பேச்சுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்ப பெரியாரை ஏன் ஒரு சமூகமே கொண்டாடுது? நீங்க சமூகம் கொண்டாடுறது கூட விடுங்க, பெண்கள் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு பாக்கணும்ல. பெரியாருக்கு, ஈவே ராமசாமிக்கு பெரியாருன்னு பேர் வச்சது யாருன்னு பாருங்க. சீமானுக்கு தெரியுமான்னு தெரியல. யாரு பெரியாருன்னு பேர் சூட்டுனாங்க? பெண்கள் மாநாட்டுல, முதல் முதலா நடந்த பெண்கள் மாநாட்டுல பெண்களா சேர்ந்து 60 வயது அப்புறம் பெரியாருக்கு 60 வயது நடக்குது. ஒரு 60 வயது மனிதருக்கு தந்தை பெரியாருன்னு அன்போட பேர் சூட்டி அழைச்சது பெண்கள் மாநாட்டுல பெண்கள் கொடுக்குறாங்க. அப்ப ஒரு தவறான மனிதருக்கு, தவறான உதாரணமா இருக்கிற ஒரு மனிதருக்கு பெண்கள் சேர்ந்து ஒரு மாநாட்டுல அப்படி பேர் சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அதுல இருந்துதான் நம்ம தந்தை பெரியாருன்னு அன்போட இன்னைக்கு வரைக்கும் கொள்கை ரீதியாகவும் நம்ம ஒரு என்ன சொல்றது, என் போன்ற பெண்களை எடுத்துக்கோங்களேன், என்னோட பர்சனல் லைஃப்லயே எடுத்துக்கோங்க, என்ன போன்ற வெளியில பொது வழியில வந்து இயங்குகிற பெண்களுக்கு பெரியாரோட கொள்கைகளும் அவரோட வழி நடத்தலும் தான் எங்களுக்கு வந்து வழி நடத்துது. எங்களை வந்து அவரோட கொள்கைகள் தான் வழி நடத்துது. எங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். பொது வழியில எப்படி இருக்கும், அறிவு சார்ந்து உங்கள் அறிவை வந்து நீங்க தெளிவுபடுத்துங்க, உங்களோட சுயத்தோட நீங்க இருங்க, சுயமரியாதையோட இருங்கிறார். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொல்ற ஒரு பெரியார நீங்க எதிர்க்கிறீங்கன்னா உங்களுக்கு மானமும் அறிவும் இல்லையா அப்படிங்கறதுதான் என்னோட.
ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இது வந்து ஆரம்பிச்சதே பாத்தீங்கன்னாக்க இந்த பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், அது சம்பந்தமான சம்பவங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு நடந்து கொண்டிருப்பது ஒரு பெரிய பேசும்போது அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி நடந்த கொடூரத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல்வர் வந்து மிக முக்கியமான ஒரு சட்ட மசோதாவை பாஸ் பண்ணியிருக்காரு தமிழக சட்டசபையில. குறிப்பாக பெண்களை பின்தொடர்ந்தாலே 5 முதல் 7 ஆண்டு வரை கடும் தண்டனை என்றும் அறிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சிறுமிகளை வந்து பாலியல் வல்லுறவு கொண்டால் தூக்கு தண்டனை வரை அறிவித்து மசோதா பாஸ் பண்ணிருக்காங்க. ஒரு மனதோட ஏற்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இது வரவேற்கக்கூடியதுதான். ஆனா இது இன்னும் தாமதம் தான் நினைக்கிறேன். பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்குகள் சிக்கிற ஆண்களை பல ஆமா, இது வந்து ரொம்ப தாமதம் தான் நினைக்கிறேன்.
தாமதம்.
ஏன்னா இந்த குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கணும் அப்படிங்கறதான் தொடர்ந்து எல்லா அமைப்புகளுமே சொல்லிட்டு இருக்கோம். இப்ப தவறுகள் மட்டும் இந்த தண்டனை கொடுத்தா மட்டும் ஒரு மனிதன் திருந்திடுவானா அல்லது சமூகம் திருந்துமா அப்படின்னா அங்கேயும் ஒரு சிக்கலான ஒரு விஷயம் தொக்கி நிற்குது. என்னன்னா, நீங்க சட்ட ரீதியான பயமுறுத்தல் மட்டுமே கொடுக்கிறது இந்த விஷயத்துல இருந்து ஒரு சமூகம் பாதுகாப்பான விஷயத்துக்கு பெண்கள் வருவாங்களா, அல்லது பண்பாட்டு ரீதியாக அல்லது ஆண் பெண் உறவை ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வி ரீதியாக கற்பிப்பது இதுக்கு சரியான போக்கா இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பல வருடங்களா சொல்றோம், கல்வியில அவங்களுக்கான பாலியல் பாடங்களை நடத்துங்க அப்படின்னு சொல்றோம். அது இருக்கு, ஆனா இன்னும் அது செம்மையா நடத்தப்படலை அப்படிங்கிறதுதான். ஆண் பெண் உறவை அல்லது ஒரு காதலை வெளிப்படுத்துகிற விதமா இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப 2 நாள் முன்னாடி கூட நம்ம ஒரு செய்தியை பாக்குறோம். காதலிக்க மறுத்த பெண்ணை வந்து வெட்டுனா ஒரு இளைஞன் நான் செய்தி பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. அப்ப இந்த துணிச்சலை வந்து ஒரு ஆண் மனதுல யார் விதைக்கிறா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப பண்பாட்டு ரீதியா ஆண் பெண் புரிதலை இங்க ஆணுக்கும் பெண்ணுக்குமே புகுத்த வேண்டியிருக்கு. அப்ப கல்வியும் அவசியமா இருக்கு. சட்டங்கள் ஒரு புறம் இறுக்கமாகணும், சட்டங்கள் ஒரு புறம் கடுமையாகணும். அது ஒரு பயமுறுத்தல் கொடுக்கும். அதே நேரத்துல இந்த புரிதலை குழந்தைங்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கிற விஷயத்துலயும் இன்னும் கொஞ்சம் அதை முன்னெடுக்கணும், இன்னும் கொஞ்சம் அதுலயும் தீவிரப்படுத்தணும்னு நினைக்கிறேன். கல்வியில, படிப்புல அந்த பாடத்திட்டங்களை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு.
இப்ப இந்த இடத்துல வந்து பெரியாருடைய பெண் ஏன் அடிமையாகிற புத்தகமோ பெரியாரோட கொள்கைகளோ மேம்படுத்தினாலே ஓரளவுக்கு ஒரு ஆண் பெண் பேதம் இல்லாமல் ஒரு நல்லுறவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? இந்த சட்டத்தின் பார்வையிலிருந்து மட்டுமல்லாமல் சமூக பொறுப்பிலிருந்து பெரியாரோட தேவை இப்ப எப்படி இருக்கு?
கண்டிப்பா இருக்கு. பெரியாரோட தேவையில்லாம நீங்க எப்படி சமத்துவத்தை கொண்டு வர முடியும்? அவரோட கொள்கைகள் இல்லாம நீங்க எப்படி வந்து ஆண் பெண் உறவை மேம்படுத்த முடியும்? அவர் சொல்றதே வந்து ஆண் பெண் உறவை சிக்கல் இல்லாம இந்த சமூகத்துல நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறது தான். அவர் சமத்துவத்தை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் கையில் எடுக்கிறோம். பெண் சுதந்திரம் எங்க இருந்து வருதுன்னா, அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டங்கள் ஒரு புறம் இருக்க, அதுவும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சட்டங்களை பெண்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தது. ஆனா அதை வீதி வீதியா கொண்டு வந்து சேர்த்ததுல பெரியாருக்கு பெரும் பங்கு இருக்கு. ஒரு மேடை மேடையா ஒவ்வொரு மேடையிலையும் சென்று ஒரு மூத்திரப்பைய கையில புடிச்சிட்டு பெண்களுக்கான உரிமையை பேசுறதுல அவரை விட யாரையுமே நம்ம வந்து சொல்ல முடியாது. அதுக்கு முன்பும் இருக்காங்க, பெரியார் தான் செஞ்சான்னு சொல்லலாம். ஆனா பெரியார் தன் வாழ்நாள் முழுவதும் அந்த செய்கை செஞ்சுட்டே இருந்தார். பெண் விடுதலை பத்தி பேசினாரு. பெண் விடுதலை பத்தி மட்டும் மொட்டையா அவர் பேசல. எந்த இடத்துலயும் பெண் விடுதலைக்கான குழந்தை திருமணத்தை தடுத்தார். பெண்களுக்கு மறுமணம் செய்யணும்னு ரொம்ப தைரியமா பேசினார். பெண்களுக்கு மறுமணம் செய்யறதுக்கு எந்த விதமான உரிமையும் வழங்காத ஒரு இதுல இன்னும் பார்ப்பன பெண்கள் தான் இதுல வந்து அதிக பயன் அடைஞ்சாங்க. நம்ம கடந்த கால வரலாறுகள்ல பாருங்க, முட்டை காப்பாத்தின்னு மூலையில ஒதுக்கி வச்ச அந்த பெண்களை பார்த்து பரிதாபம் அடைஞ்சத ராஜாஜியே ஏத்துக்கிட்டாருல்ல, அவர் வீட்டு பெண்ணுக்கு செய்து வைக்கிறார். அப்ப இப்படியான பெண் விடுதலைய, பெண்ணுக்கான உரிமையை மீட்டெடுத்து கொடுக்கறதுல அவரோட தத்துவார்த்தமும் அவரோட கொள்கையும் இந்த சமூகத்துக்கு இப்ப வரைக்கும் இன்னும் தேவைப்பட்டுட்டே தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஆட்கள் இருந்து இன்னும் காப்பாற்ற வேண்டியது. இப்ப பெரியாரை பத்தி பேசுறது அப்படின்னு இவரு ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா, இவர் ஆரம்ப கட்ட அரசியல் வந்து பெரியாரை தூக்கி பிடிச்சுதான் வரும்.
ஆமா.
அப்ப நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அவரோட கொள்கைய, அவரோட பெரியார் அப்படிங்கிற ஒரு மனிதரையே நீங்க வந்து இழிவுபடுத்தி பேசும்போது நீங்க எந்த கொள்கையில நிக்கிறீங்க, யாருக்காக பேசுறீங்க அப்படிங்கறது ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு புதிதாக ஆரம்பிச்சிருக்கிற கட்சி கூட பெரியாரை முன்னிறுத்தி தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பெரியார் இல்லாம தமிழகத்துல அரசியல் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பொதுவான ஒரு அரசியல் தலைவராக தான் இருக்கு, சமூகத்தில் சமூக நீதியை நிலைநாட்டுகிற ஒரு தலைவராக தான் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடுறோம், அவரை தூக்கி பிடிக்கிறோம். அப்ப அவரை நிராகரிக்கிற ஒரு கட்சியில நீங்க என்ன கொள்கை ரீதியா இயங்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது ஒரு இவர் பேச்சுக்கு அப்புறம் ரொம்ப அதிருப்தி இருக்கு. ஏன்னா அவரை நம்பிட்டு இருந்த ஒரு கட்சி, நம்பிட்டு இருந்த அமைப்பு, இளைஞர்கள், இதெல்லாம் எப்படி இது ஒரு மோசமான விஷயமா தான் பாக்குறோம்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. இப்ப சட்டசபையில நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட மசோதாங்கிறது யார் அந்த சார் அப்படிங்கிற சொல்லாடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முயன்றதாக எடுத்துக்கொள்ளலாமா? ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுக மிக முக்கியமான பிரமுகர் இதே பாலியல் வலுவு, அதுவும் சிறுமியை பாலியல் வலுவு செய்ததும் ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கிறது. அதற்கான முற்றுப்புள்ளியில் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ளலாமா?
இல்ல, கண்டிப்பா எடுத்துக்கலாம். ஏன்னா தொடர்ந்து இந்த போராட்டங்களை கையில் எடுத்த போது திமுக அரசு இதற்கான எந்த நிலைப்பாடும் எடுக்கல, அல்லது அவங்க எதுவுமே சொல்லாம இருந்த பட்சத்துல இந்த சட்டமும் இந்த அறிவிப்பும் கூட ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா தான் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீ சட்டப்பூர்வமாக சட்ட ரீதியா இந்த விஷயங்களை வந்து இன்னும் கூடுதலா இல்ல முதல்வரோட இந்த அறிக்கை வந்து இதுக்கு இந்த எல்லா சர்ச்சைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இது ஒரு ஆரம்பமாக கூட பார்க்கலாம். இன்னும் இன்னும் கடுமையா அந்த சட்டங்களை கொண்டு சேர்க்கும் போது பெண்களுக்கு இன்னும் கூடுதல் பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் கடுமைப்படுத்தலாம், இந்த சட்டங்களை இன்னும் கொஞ்சம் கூடுதலா கடுமையாக்கலாம். இதை செயல்படுத்துற விதத்திலையும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தலாம் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
ஓகே, அதாவது நம்ம சீமான பேச ஆரம்பிச்சு பெரியார பேச ஆரம்பிச்சு நீங்களே உங்களுடைய சொந்த லைஃபையே வந்து பெரியார்னால்தான் இன்னைக்கு சுயமரியாதை இருக்குன்ற மிக முக்கியமான கவனமான விஷயத்த ஒரு பெண்ணியவாதியாக இருந்தும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இன்னைக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்ற சட்டங்கிறது அது மட்டும் தீர்வல்ல, அது ஒரு வடிவம்னு பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறதுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.